வணக்கம். தமிழன் செய்திகள். கன்னியாகுமரியில் மகாலய அமாவாசையை ஒட்டி முக்கடலும் சங்கமிக்கும் திரிவேணி சங்கம கடற்கரையில் ஏராளமானோர் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தனர். கன்னியாகுமரியில் மகாலய அமாவாசையை முன்னிட்டு முக்கடலும் சங்கமிக்கும் கன்னியாகுமரி திரிவேணி சங்கம கடலில் ஏராளமானோர் புனித நீராடி திதி கொடுத்து வருகின்றனர். இந்நிலையில் மகாலய அமாவாசையை ஒட்டி கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. மேலும் அதிகமான பக்தர்கள் கடலில் புனித நீராடி வருவதால் கன்னியாகுமரி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குன்றத்தூர் ஒன்றியம் வரதராஜபுரம் ஊராட்சி கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வமணி தலைமையில் நடைபெற்றது. குன்றத்தூர் ஒன்றியம் வரதராஜபுரம் ஊராட்சி கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வமணி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு மக்கள் குறைகளை கண்டறிந்தார். மேலும் கூட்டத்தில் பொதுமக்கள் சாய்ந்துள்ள மின்கம்பங்கள் சரி செய்ய வேண்டும் மற்றும் சரியான முறையில் மின் விநியோகம் இல்லை எனவும் சரியான குடிநீர் வசதி இல்லை எனவும் பொது இடங்களில் கழிவு நீரை இரவு நேரங்களில் கொட்டி செல்லும் வாகனங்களை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். கோவையில் பி எஸ் என் எல் நிறுவன தினத்தை முன்னிட்டு பள்ளி குழந்தைகளுக்கு ஓவிய போட்டி நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. கோவையில் பி எஸ் என் எல் நிறுவன தினத்தை முன்னிட்டு பள்ளி குழந்தைகளுக்கு ஓவிய போட்டி நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் பி எஸ் என் எல் அனைத்து தொலைபேசி நிலையங்களிலும் மரக்கன்றுகள் நடும் விழாவும் அதனை அடுத்து கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் கோவை மாவட்ட பி எஸ் என் எல் முதல் பொது மேலாளர் சங்கர் தலைமையில் ஊர்வலம் நடத்தப்பட்டது. இதனை கோவை மாவட்ட மக்கள் தொடர்பு அதிகாரி காவேட்டி ரங்கன் தெரிவித்தார். முசிறி தொட்டியம் பகுதியில் காவேரி ஆற்றில் மகாலய அமாவாசையை முன்னிட்டு பக்தர்கள் புனித நீராடி முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தர்ப்பணம் செய்தனர். திருச்சி மாவட்டம் முசிறி தொட்டியம் பகுதியில் உள்ள காவிரி ஆற்றில் பொதுமக்கள் புனித நீராடி தங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். இந்நிலையில் புரட்டாசி மாத மகாலய அமாவாசையை முன்னிட்டு காவிரி ஆற்றில் அதிகாலை முதலே பக்தர்கள் புனித நீராடினர். அதனைத் தொடர்ந்து வேத விற்பனங்கள் முழங்க இறந்து போன தங்கள் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்து திதி கொடுத்து பிண்டம் வைத்து தர்ப்பணம் செய்து வழிபட்டனர்.
தென்காசியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக காந்தியடிகள் மற்றும் பெருந்தலைவர் காமராஜர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தென்காசியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக காந்தியடிகள் மற்றும் பெருந்தலைவர் காமராஜர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் காவூர் நடராஜன், பாப்பன்குளம் குமார் மற்றும் செல்ல பிள்ளையார் குளம் தமிழக வெற்றிக் கழகத்தினுடன் பிறப்புகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சென்னையில் ஒன்றிய பாஜக அரசு மக்களவையில் அறிமுகப்படுத்திய வக்ஃப் திருத்த மசோதா சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கண்டித்து ஆர்ப்பாட்டம் உள்ளது. சென்னை பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் தமிழ்நாடு இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் கூட்டமைப்பு சார்பில் ஒன்றிய பாஜக அரசு மக்களவையில் அறிமுகப்படுத்திய வக்ஃப் திருத்த மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை கண்டித்து மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் அக்டோபர் நான்காம் தேதி மாலை நான்கு மணி அளவில் எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டரங்கம் அருகில் நடைபெற உள்ளது என்று கூட்டமைப்பின் தலைவர் மௌலானா பி ஏ காஜா மு ஈனூதீன் பாகவி, ஒருங்கிணைப்பாளர்கள் மௌலானா எம் முகமது மன்சூர் காசிமி மற்றும் அல்ஹாஜ் எம் பஷீர் அகமது ஆகியோர் கூட்டாக தெரிவித்தனர். கோபிசெட்டிப்பாளையம் அருகே செங்கோட்டை நகரில் திமுக பவள விழா ஆண்டையொட்டி மாவட்ட செயலாளர் நல்லசிவம் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள நாதிபாளையம் ஊராட்சி செங்கோட்டையன் நகரில் திமுக பவள விழா ஆண்டையொட்டி கழக கொடியேற்றி விழா எஸ் ஏ முருகன், தங்கராசு, பச்சையப்பன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக வடக்கு மாவட்ட செயலாளர் என் நல்லசிவம் கலந்து கொண்டு கழக கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் Chandrasekar, Jeganathan, Karunamoorthy, Devaraj, Gowriswari, Vanitha, K C Shanmugam, K Perumal Surya, N S Balasubramaniam, Jayapal, Renuka, Murthy மற்றும் கழக சார்பு அணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலையில் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் மூலம் பினாயில் தயாரிக்கப்படுவதை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். திருவண்ணாமலையில் மகளிர் திட்டத்தின் சார்பாக தீபம் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் மூலம் பினாயில் தயாரிக்கப்படுவதை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன் செய்தியாளர்களுடன் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார்கள். இதில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகாமை திட்ட இயக்குனர் மணி, மகளிர் திட்ட இயக்குனர் சரண்யா மற்றும் மகளிர் சுயக்குழு உறுப்பினர்களுடன் இருந்தனர். மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் மீண்டும் ஓட்டை விழுந்துள்ளதை கண்டித்து நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர் சீலன் தலைமையில் போராட்டம் நடத்தினர். கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த மார்த்தாண்டம் என்னும் இடத்தில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் மத்திய அமைச்சர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது அவரின் முயற்சியால் மேம்பாலம் கட்டப்பட்டது. ஆனால் இந்த மேம்பாலத்தில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன் ஓட்டை விழுந்தது. அதனை கண்டித்து போராட்டங்கள் நடைபெற்றது. பின்னர் அவை சீர் செய்யப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் மாரத்தாண்டம் மேம்பாலத்தில் ஓட்டை விழுந்துள்ளது. இதனை கண்டித்து நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர் சீலன் தலைமையில் ஏராளமானோர் கலந்து கொண்டு போராட்டம் நடத்தினர். சங்ககிரியில் காந்தி ஜெயந்தி விழாவில் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் விழிப்புணர்வு நடைப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. சங்ககிரி அக்கம்மாபேட்டையில் நூற்று ஐம்பத்தி ஐந்தாவது காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட தலைவர் ஜெயக்குமார், வட்டார தலைவர் சரவணன் ஆகியோர் காந்தி உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து மக்கள் விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது. இந்த நடைப்பயணமானது அக்கம்மாபேட்டை காந்தி சிலை அருகே தொடங்கி புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம், திருச்செங்கோடு பிரிவு சாலை வழியாக சென்று சங்ககிரி காவல் நிலையம் எதிரே நிறைவடைந்தது. அதனை அடுத்து கட்சி கொடி ஏற்றி வைத்து முன்னாள் பிரமலர் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி மற்றும் தமிழக முன்னாள் முதல்வர் காமராஜரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். கன்னியாகுமரியில் தேசபிதா மகாத்மா காந்தியின் நூற்று ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. கன்னியாகுமரியில் மகாத்மா காந்தியின் அஸ்தி வைக்கப்பட்டுள்ள கட்டடத்தில் ஒரு நாள் மட்டும் அவரது பிறந்த தினத்தில் சூரிய ஒளி படும் வகையில் காந்தி நினைவு மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. நிலையில் மகாத்மா காந்தியின் பிறந்த தினமான அக்டோபர் இரண்டாம் நாளை முன்னிட்டு அஸ்தி கட்டிடத்தில் விழுந்த அபூர்வ ஒளியை மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகு மீனா, விஜய் வசந்த், எம்பி மேயர் மகேஷ் உட்பட ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு களித்தனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மகாத்மா காந்தியடிகளின் திருவுருவ படத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உத்தமர் காந்தியடிகள் அவர்களின் நூற்று ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளையொட்டி காதி கிராஃப்ட் சார்பில் உத்தமர் காந்தியடிகள் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் க தர்பகராஜ் அவர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதில் மாவட்ட வழங்கல் அலுவலர் திருமதி சாந்தி காதி கிராஃப்ட் பணியாளர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து திருப்பத்தூர் நகராட்சி ஹவுசிங் போர்டு பகுதியில் அமைந்துள்ள உத்தமர் காந்தியடிகள் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். பள்ளப்பட்டி பகுதியில் கந்தூரி திருவிழாவில் சாதி மத பேதமின்றி கலந்து கொண்ட அனைவருக்கும் சமத்துவ அசைவ விருந்து பரிமாறப்பட்டது. கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டி பகுதியில் ஏராளமான இஸ்லாமியர்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் நபிகள் நாயகம் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் மகான் அப்துல் கரீம் பாபா தர்காவில் எழுபது ஆண்டுகளாக கோசேட் குடும்பத்தினர் கந்தூரி திருவிழா நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த ஆண்டு கந்தூரி திருவிழாவை முன்னிட்டு கோசேட் அரவக்குறிஞ்சி மற்றும் பள்ளப்பட்டியில் வசிக்கும் பொதுமக்கள் வீட்டிற்கு நேரடியாக சென்று மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி திருவிழாவிற்கு அழைப்பு விடுத்தார்.
அதனைத் தொடர்ந்து இன்று அறுபது கிலோ ஆட்டுக்கறி மற்றும் இருநூறு கிலோ அரிசி உடன் எழுநூறு நபர்களுக்கு விருந்து தயார் செய்யப்பட்டது. இதில் அரவக்குறிஞ்சி மற்றும் பள்ளப்பட்டி சுற்று வட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் ஜாதி மத வேறுபாடின்றி கலந்து கொண்டனர். கரூரில் அண்ணல் காந்தியடிகளின் பிறந்த நாளை முன்னிட்டு தீபாவளி சிறப்பு விற்பனை தொடக்க விழாவை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். கரூர் மாவட்டம் தாந்தோணி மலைப்பகுதியில் உள்ள காதி கிராப்ட் விற்பனை அங்காடியில் அண்ணல் காந்தியடிகளின் பிறந்த நாளை முன்னிட்டு மற்றும் தீபாவளி கதர் சிறப்பு விற்பனை தொடக்க விழாவை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் குத்து விளக்கு ஏற்றி தொடக்கி வைத்தார். மேலும் அண்ணல் காந்தியடிகள் திருவுருவ படத்தை திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் காந்தி ஜெயந்தி மற்றும் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு மாவட்டத்திற்கு நூற்றி எழுபத்தி ஆறு லட்சம் மதிப்புள்ள கதர், பாலிஸ்டர், பட்டு மற்றும் உள்ளன் ரகங்களை விற்பனை செய்து வாரியத்தில் இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஒன்றியத்தில் உள்ள கள்ளிக்குடி ஊராட்சியில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஒன்றியத்தில் உள்ள கள்ளிக்குடி ஊராட்சியில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அப்போது அப்பகுதி பொதுமக்கள் கடந்த பதினான்கு வருடங்களாக அடிப்படை வசதி இல்லை எனவும், குறிப்பாக நான்கு முறை போர் போட்டவுடவும் குடிநீர் பஞ்சம் தீர்ந்தபாடில்லை என கூட்டத்தில் பொதுமக்கள் அங்கு வந்து அரசு துறை அதிகாரிகளிடம் அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்தனர். மதுரை கருப்பாயூரணி பகுதியில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக முதல் மாநில மாநாட்டிற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் தமிழக வெற்றி கழகம் முதல் மாநில மாநாடு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற இருக்கிறது என அக்கட்சியின் தலைவர் விஜய் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து மாநாட்டிற்கென வரும் தொண்டர்கள் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் மற்றும் வழிமுறைகளை வெளியிடப்பட்டது. இதில் மாநாட்டிற்கு வருபவர்கள் மது அருந்திவிட்டு வரக்கூடாது, மாநாட்டிற்கு வரும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், காவல்துறைக்கு உரிய ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டது. சென்னை பல்லாவரம் அடுத்த பொழிச்சலூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த பொழிச்சலூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு கிராம சபா கூட்டம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட கிராம மக்கள் சாலை வசதி, கால்வாய் வசதி, தெருவிளக்கு உள்ளிட்டவைகளை சீர் செய்து தர வேண்டும் எனவும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மூவர் நகர் விளையாட்டு திடலை சத்தம் செய்து சுத்தம் செய்து தர வேண்டும், பொழிச்சலூர் பகுதியின் பன்றிகள் அதிகமாக உள்ளதால் அதனை கட்டுப்படுத்த வேண்டும். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி பொழிச்சலூர் பகுதியில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் விரைவில் சீர் செய்யப்படும் என கிராம சபா கூட்டத்தில் உறுதியளித்தார். இதில் வனஜா தயாளன், ஜோசப், சங்கர், ராதா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அரியக்குடி புத்தூர் கிராம மக்கள் பல வருடங்களாக செல்போன் டவர் இல்லாததால் போன் செய்ய முடியாமல் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் அரியக்குடி புத்தூர், முத்து செல்லாபுரம், செங்காக்கா, முக்காணி, வாழ் வாந்தாள்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த பல வருடங்களாக செல்போன் டவர் இல்லை என்பதால் பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஆன்லைன் வகுப்புகளில் கலந்து கொள்ள முடியாமலும் முதியவர்கள் மருத்துவ உதவி பெறுவதிலும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அதேபோல போன் செய்வதற்கு மொட்டை மாடிகளிலும் வீட்டை விட்டு வெளியே வருவதும் கண்மாய் கரைகளை நோக்கி ஓடுவதுமான நிலை தொடர்கதையாகி வருகிறது. எனவே தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இந்த கிராமத்திற்கு தனி கவனம் செலுத்தி செல்போன் டவர் அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாகர்கோவில் வடசேரியில் உள்ள காந்தி பூங்காவில் அமைந்துள்ள அவரது காந்தி திருவுருவ சிலைக்கு குமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நாகர்கோவில் வடசேரியில் உள்ள காந்தி பூங்காவில் அமைந்துள்ள அவரது காந்தி திருவுருவ சிலைக்கு குமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் மகாத்மா காந்தியை நினைவு கூறும் வகையில் அங்கிருந்து பாத யாத்திரை தொடங்கி வடசேரி மணிமேடை சந்திப்பு வழியாக வேப்பமூடு சந்திப்பில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் நினைவு நாளை ஒட்டி அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் M L A Prince Naveenkumar, Sivakumar, Radhakrishnan, Selvakumar, Anusha, Athiram, Selvan உட்பட பலர் கலந்து கொண்டனர். சென்னை பல்லாவரம் அடுத்த கீழக்கட்டளையில் இந்து மகாசபா டிரஸ்ட் திருப்பதி திருக்குடை பதிமூன்றாம் ஆண்டு சமர்ப்பண யாத்திரை புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த கீழக்கட்டளையில் இந்து மகாசபா டிரஸ்ட் திருப்பதி திருக்குடை பதிமூன்றாம் ஆண்டு சமர்ப்பண யாத்திரை புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் திருநாவுக்கரசு தலைமையில் திருப்பதி திருக்குடை ஊர்வல கமிட்டி நிறுவனர் ஸ்ரீமான் வீர்வசந்தகுமார் ராமானுஜதாசன் அவர்களுக்கு மலர் மாலை சால்வை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். மேலும் மாவட்ட தலைவர் திருநாவுக்கரசு திருக்குடை யாத்திரையர்களுடன் பெருமாள் பாதம் சுமந்து சென்றார். யாத்திரையின் போது வழிநெடுங்கிலும் பக்தர்கள் தீப ஆராதனை செய்து வணங்கி சென்றனர். இதில் வெங்கடகிருஷ்ணன் உட்பட திருப்பதி திருக்குடை யாத்திரைக்கும் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சேலத்தில் தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் பிறந்த தின விழாவில் ஆம் ஆத்மி கட்சியின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சேலம் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு ஆம் ஆத்மி கட்சியின் மாவட்ட தலைவர் சரத்பாபு, செயலாளர் ஜெயக்குமார், வடக்கு மாவட்ட தலைவர் முகமது ஆயூப், தெற்கு மாவட்ட தலைவர் தனசேகர், மேற்கு மாவட்ட தலைவர் ஆனந்த் மேனி மற்றும் மேட்டூர் கந்தசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பல்லடத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தேசிய செயலாளர் கோபிநாத் பழனியப்பன் பேட்டியளித்துள்ளார். பல்லடத்தில் திருப்பூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் வெறுப்புணர்வுக்கு எதிரான விழிப்புணர்வு பாத யாத்திரை நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக காந்தியடிகள், கர்ம வீரர் காமராஜர், லால் பகதூர் சாஸ்திரி மற்றும் நடிகர் சிவாஜி கணேசன் ஆகியோரின் திருவுருவ படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சியுடன் பீமநகரி ஊராட்சியை இணைக்கும் தமிழக அரசின் திட்டத்திற்கு ஊராட்சி மன்ற கிராம சபை கூட்டத்தில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் தேவாலய ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பீமநகரி ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. பீமநகரி ஊராட்சி மன்ற தலைவி திருமதி சஜிதா சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்ற இந்த கிராம சபை கூட்டத்தில் கிராமப்புறங்களில் பரவும் வைரஸ் நோய்கள், அதன் அறிகுறிகள், நோய் தடுப்பு முறைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாகர்கோவில் மாநகராட்சியுடன் பீமநகரி ஊராட்சியை இணைக்கும் தமிழக அரசின் திட்டத்திற்கு கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் நடுவீரப்பட்டு ஊராட்சியில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் நடுவீரப்பட்டு ஊராட்சியில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு காந்தியின் திருவுருவ படத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் மு சுப்பிரமணியன் மலர் தூவி மரியாதை செய்தார். இந்த கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இதில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஞானமணி சகாயராஜ், வார்டு உறுப்பினர்கள் ரகுவரன், சத்யா உட்பட அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் தேசத்தந்தை அண்ணல் காந்தியடிகளின் நூற்று ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். காதி கிராப்ட் அங்காடியில் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையை தொடங்கி வைத்தார். பெரம்பலூர் நகராட்சிக்கு உட்பட்ட பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அண்ணல் காந்தியடிகள் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கிரேஸ் பச்சாவ் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் தமிழ்நாடு கதர் கிராஃப்ட் கிராம தொழில் பாரதியின் வாரியத்தின் சார்பில் காதி கிராப்ட் அங்காடியில் அண்ணல் காந்தியடிகளின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி தீபாவளி கதர் சிறப்பு தள்ளுபடி விற்பனையை தொடங்கி வைத்தார். பல்லடம் நகராட்சியுடன் மாணிக்கபுரம் ஊராட்சியை இணைக்க எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கருப்பு பட்டை அணிந்து கிராம சபை கூட்டத்தில் ஊர் மக்கள் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகராட்சியோடு மாணிக்காபுரம் ஊராட்சி பகுதிகளை இணைக்க உள்ளதாக அறிவிப்பாணைகள் வெளியான நிலையில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு ரகாஸ் ராசா கவுண்ட் ராசகவுண்டபாளையத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்க வந்த பொதுமக்கள் நகராட்சியோடு இணைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அனைவரும் சட்டையில் கருப்பு பட்டை அணிந்து தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர்.
சென்னையில் தனியார் மண்டபத்தில் ரதி கிருஷ்ணா அகாடமியின் உலக சாதனை நிகழ்வை நிகழ்த்தியது. சென்னையில் தனியார் மண்டபத்தில் ரதி கிருஷ்ணா அகாடமியின் உலக சாதனை நிகழ்வை நிகழ்த்தியது. இந்த நிகழ்ச்சியில் சென்னையை சேர்ந்த அஸ்வத் மகாரமா என்ற சிறுவன் மூன்று புள்ளி முப்பத்தி எட்டு நிமிடங்களில் ஒன்று முதல் பத்து எண்களின் அதிவேக சுழற்சியை வேகமாக ஒப்புவித்து காட்டி உலக சாதனை படைத்தார். இவருக்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனத்தின் தலைவர் ஜோசப் இளந்தென்றல் அங்கீகரித்து தொகுப்பாளர் இலக்கிய ஆய்வு செய்து உலக சாதனையாளராக அறிவிக்கப்பட்டு பதக்கங்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இதில் கிரிதரன், காசிநாதன் மற்றும் ரதிகிருஷ்ணா அகாடமியின் தலைவர் ஜெயகிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். சேலத்தில் தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. சேலம் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மக்கள் சட்ட உதவி கழகத்தின் தலைவர் ஆர் வி பாபு ஆகியோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் ஏழை எளியவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் அமைப்புகளின் நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்ட பாஜக அலுவலகத்தில் நடைபெற்று வரும் உறுப்பினர் சேர்க்கை முகாமை பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எச் ராஜா, பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம், பாஜக நிர்வாகி அமர் பிரசாந்த் ரெட்டி ஆகியோர் ஆய்வு செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் எச் ராஜா பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், புதுக்கோட்டை மாவட்டத்தில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு எப்படியாவது தமிழகத்தில் குறிப்பாக பெண் வாக்காளர்கள் கருத்தில் கொண்டு திசை திருப்பும் விதமாக குற்றவாளிகளை காப்பாற்றும் விதமாகவும் ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இன்று மது ஒழிப்பு மாநாடா மது ஊக்குவிப்பு மாநாடா என்பது தெரியாத மாதிரி ஒரு மாநாடு நடக்கிறது என்று தெரிவித்தார். விருதுநகர் மதுரை ரோட்டில் அமைந்துள்ள கே வி எஸ் மேல்நிலைப் பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு திறப்பு விழா நடைபெற்றது. விருதுநகர் மதுரை ரோட்டில் அமைந்துள்ள கே வி எஸ் மேல்நிலைப் பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு திறப்பு விழா நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவிற்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் K K S S R Ramachandran, நீதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவ சிலையை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார்கள். மேலும் Srinivasan, S R S Madhavan, K V S managing board தலைவர் செல்வ கணேஷ், செயலாளர் முரளிதரசன், பொருளாளர் ரத்னவேல், உப தலைவர் சின்னக்கண்ணன், இணை செயலாளர் அருண் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். புதுக்கோட்டை நகராட்சியை மாநகராட்சியாக தரம் உயர்த்தி தமிழக அரசு அறிவித்துள்ளது. பண்ணை ஊராட்சியில் அகரப்பட்டியில் கடைசி கிராம சபை கூட்டம் நடைபெற்றது.
ஊராட்சி மன்ற தலைவர் ஏ வி எம் பாபு தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஊராட்சியில் பணியாற்றிய தூய்மை பணியாளர்கள் கௌரவிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் பங்கேற்ற பெண்கள் ஊராட்சி மன்ற தலைவரின் கையை பிடித்து கதறி அழுதனர். அப்போது மாநகராட்சிகள் அறிவிக்கப்படுவதால் நூறு நாள் வேலை பறிபோகிறது. இதனை கருத்தில் கொண்டு தமிழக அரசு நத்தம் பண்ணை ஊராட்சி மாநகராட்சியுடன் இணைப்பதை பரிசீலனை செய்ய வேண்டும் என அப்போது பெண்கள் கேட்டுக்கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த சோக்காண்டி ஊராட்சியில் மகாத்மா காந்தி ஜெயந்தி முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கிராம சபை கூட்டத்தில் தார் சாலை அமைத்தல், பள்ளிக்கூடத்திற்கு குடிநீர் தொட்டி வழங்குதல் மற்றும் தெருவிளக்கு அமைத்தல் ஆகிய மனுக்கள் சோகாண்டி ஊராட்சி மன்ற தலைவர் பூர்ணிமா பால்ராஜ் மற்றும் அரசு அதிகாரிகள் முன்னிலையில் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெறப்பட்டது. இதேபோல் குன்னம் ஊராட்சியில் மகாத்மா காந்தி ஜெயந்தி முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் தெருவிளக்கு அமைத்தல், தார் சாலை அமைத்தல் மற்றும் குடிநீர் வசதி, அந்தந்த வார்டுகளுக்கு குடிநீர் தொட்டி அமைக்க வேண்டும் என்றும் தமிழக இலக்கிய பார்த்திபன் மற்றும் அரசு அதிகாரிகளிடம் பொதுமக்கள் மனு அளித்தனர். வேலூர் கலெக்டர் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். வேலூர் மாவட்ட ஆட்சியர் we are Subbulakshmi Mahatma காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு வேலூர் கோட்டை முன்புள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இதில் எம்எல்ஏ கார்த்திகேயன், மாநகராட்சி மேயர் சுஜாதா ஆனந்தகுமார் ஆகியோரும் உடன் மரியாதை செய்தனர். அதன் பிறகு கோட்டை எதிரில் உள்ள சாரதி மாளிகையில் காதி கிராம யோக் பவனில் நவராத்திரி மற்றும் தீபாவளி விற்பனை தொடங்கி வைத்தார். இதில் கார்த்திகேயன், சுஜாதா, பாலசுப்ரமணி, நரேந்திரன் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். சேலத்தில் காந்தி பிறந்த நாள் விழாவையொட்டி தமிழகத்தில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. சேலத்தில் காந்தி பிறந்த நாள் விழாவையொட்டி தமிழகத்தில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தாளவாய்ப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் பொதுமக்களுக்கு தேவையான பல்வேறு பிரச்சனைகள் குறித்து கோரிக்கைகளை முன்வைத்தனர். குறிப்பாக இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும், இந்த பகுதிகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும், தார் சாலை மேல்நிலை நீர்த்தேக்கு தொட்டி அமைப்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை அனைத்தும் சேலம் மாவட்ட ஆட்சியரின் கவனத்திற்கு கொண்டு சென்று விரைவில் நீர்வரத்து செய்யப்படும் என்று சேலம் ஊராட்சி ஒன்றிய தலைவர் ராஜா தெரிவித்தார். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் தனியார் காதி நிறுவனத்தில் காந்தி ஜெயந்தியையொட்டி ஒரு ரூபாய்க்கு வேட்டி வழங்கியதால் கூட்டம் அலைமோதியது. காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கதர் ஆடைகள் மக்கள் அதிகம் பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் ஒரு ரூபாய் வேட்டி விற்பனை எனவும் முதலில் வரும் இருநூறு நபர்களுக்கு மட்டும்தான் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. விற்பனை துவங்கியதும் திருநள்ளாறு பகுதி மக்களுடன் கோவிலுக்கு வந்த வெளிமாநில பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் என வேட்டி வாங்கி குவித்தனர். இதனால் அக்கடையில் கூட்டம் அலைமோதியது. முப்பது நிமிடத்திலேயே இருநூறு வேட்டிகள் விற்று தீர்ந்தது. முன்னதாக மகாத்மா காந்தியின் திரு திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இக்கடையில் கடந்த ஆண்டு காந்தி ஜெயந்தி அன்று இதுபோன்று ஒரு ரூபாய்க்கு வேட்டி வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சிவகங்கையில் எலக்ட்ரீசியன் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக காவல் நிலையத்தில் மனைவி புகார் அளித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பிரபல ஜவுளிக்கடையில் நூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இரவு பகலாக வேலை செய்து வந்த நிலையில் மோகன்குமார் என்பவர் ஜவுளிக்கடையின் கீழ்த்தளத்தில் பணியில் இருந்தபோது மின்சாரம் தாக்கி படுகாயமடைந்தார். நிலையில் உடன் பணியில் இருந்தவர்கள் அவரை அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். நிலையில் சிகிச்சை பலனிக்காக பலனிக்காமல் மோகன்குமார் உயிரிழந்தார். இதனையடுத்து அவருடைய மனைவி சுதாராணி கணவர் மரணத்தில் மர்மம் இருப்பதாக கூறி காவல் நிலையத்தில் புகார் செய்துள்ளார். இத்துடன் செய்திகள் முடிவடைகிறது. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.